ஐயா, உங்க அம்மா நங்கை மோடி இருக்காங்கல்ல?
எங்க அத்தை மகனா?
உங்க அம்மா நங்கை மோடி இருக்காங்கல்ல?
ஆமா,
எனக்கு சொந்த அத்தை.
ஐயோ,
எங்க அத்தையை உங்க அப்பே நம்பிராசனுக்கு கட்டி கொடுக்கிற பொழுது உங்க குடும்பத்துல அவ்வளவு கஷ்டம். நீங்க எல்லா பேருமா சேர்ந்தப்ப சோத்துக்கு என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்ன பண்ணுவ?
இல்லையா, அவ்வளவு கஷ்டமியா குடும்பத்துல.
துக்கம் தண்டி அடைக்குதா
அப்ப நீங்க உங்க அப்பே உங்க அம்மா அண்ணன் தம்பி எல்லா பேரும் சோத்துக்கு என்ன பண்ணீங்க தெரியுமா?
இப்படியா?
அப்படியே எல்லாருமா எங்க வெள்ளிமலைக்கு வந்து உட்கார்ந்து திண்டு எங்க சொத்தையெல்லாம் அழிச்சு விட்டு உங்க அப்பனுக்கு ரோசம் வந்துருச்சு, இனிமே மச்சின வீட்டுல இருக்கிறதுன்னு அன்னைக்கு எல்லாரும் வெள்ளிமலையை விட்டு இந்த வேலிமலைக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி எல்லாரும் நம்ம ஒன்னா இருக்கிற பொழுது நம்ம பக்கத்து வீட்டுல கருப்பாயி மக ஒரு பிள்ளை இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அந்த மூக்கு நோண்டி ஊழ மக்கெல்லாம் வாடி நக்கி திம்பால.
ஐயோ, குளிக்கவே மாட்டா, துணியை துவைக்க மாட்டா. ஆனா நீ ஒரு விளங்காத ஆளியா. ஆமா, அவங்க அம்மா 100 நாள் வேலைக்கு போற நேரம் பார்த்து நீ போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து அந்த பிள்ளை அவங்க ஆத்தாட்ட சொல்லி அவங்க ஆத்தா வீட்டுல இருந்த பெரிய விளக்கமா தெரிஞ்சுட்டு வந்து உன்னை தலையிலேயே அடிச்சுச்சே, ஞாபகம் இருக்கா?
சரி நானா? ஐயோ, மேல சொல்லாதீங்க, நிரோத்துங்க மச்சான்.
அந்த பிள்ளைக்காக விளக்கமாத்தி அடி வாங்கினீங்க நினைக்கல உன்னைய.
மச்சான், அவங்க அம்மா விளக்க மாத்த கொண்டு அடிக்கிறப்ப நீங்கள் நானும் ஒரு சந்துக்குள்ள ஓடணுமே.
அடிக்கிறப்போ ஒருவேளை எனக்கு அடி விழுந்துருமோன்னு ரெண்டு பேருமா ஓடணுமே,
அப்ப ஓடி வர்ற பதட்டத்துல குறுக்க போறது நாயோட வாழை நீங்க மிதிச்சு புட்டீங்க.
தெரியாம மிதிச்சு விட்டனே.
அந்த நாய் கூட வெறி பிடிச்சு உங்களை குண்டியில அடிச்சு வச்சுச்சு.
டாய்,
தழும்ப காட்டுங்க மச்சான்.
அதெல்லாம் மறைஞ்சிருச்சியா?
ஐயோ, நான் என்ன செய்ய? எங்க அத்தை மகனா நீங்க?
ஆமையா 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 ஆமையா.
எங்க அத்தை மகனா? எங்க மாமா மகனா? அப்பனா நீங்கள் நானும் சகலையா?
டேய், அத்தமே மாமே சகலையா மச்சினே அருமையா.
மச்சுனா
ஆமா, மச்சுனே
அப்படி ஆவீர காத்தி அப்படி சொல்லி கொடுக்குற எனக்கு.
சொல்லி கொடுக்குறியா? சரி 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 மச்சினே.
அப்ப மச்சனே, இப்ப மச்சான் ஆகி போயிட்டீங்க.
ஆமா, என்ன என்ன?
மச்சான் உண்மையை சொல்லவா, பிறண்ட குளத்துல நரிக்குடிக்கு பஸ் வரும், ஊர் போய் சேருங்க.
சரி,
மானும் இல்லை மயிரும் இல்லை.
என்னவா என்ன அப்படி போற? பஸ் ஏறி போக சொல்ற? ஆமா, நான் எதுக்கு வந்தேன்?
மானு இல்லை என்ன?
மழைன்னு சொன்னேன்ல, பொய்.
ஆ ஓ
மானுன்னு சொன்னேன்ல, அதுவும் பொய்.
ஆ பின்ன மச்சா சாணத்துற
தேடி வந்த உன் தங்கச்சியத்தேன். ஆ ஆ ஏண்டா சங்கு,
இந்த மச்சான் எங்க உனக்கு?
ஏண்டா சங்கு, இந்த மசையை பார்த்துக்கிட்டே இருக்கியா அப்படின்னு.
அப்ப மச்சான் மலைக்கு போனாலும் மச்சான் உதவி தேவை.
மலை ஏறி போனாலும் மாமே மச்சின தேவை வேணும் இல்லையா?
இருந்தாலும் எங்க குடும்ப பழக்க வழக்கம் தடுக்குது.
ஒரு விஷயம் ஏன்னா, நான் வாயார சொன்னாலும் தாயாருக்கா விட்டு குடுறான்னு நாவுல சொல்லியாச்சுன்னா அதை வாக்க காப்பாற்றணும். நீங்க எதோ சொன்னீங்க, சரியான நேரத்தில் வாயா என் தங்கச்சியை கட்டி தரேன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
கட்டி கொடுக்குறேன் மச்சான். எங்க பரம்பரைக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க.
என்ன பழக்கம்?
நாங்கள் வந்து கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
வேற வெக்கமா இல்ல?
பிடிச்சிருந்தா கூட்டிட்டு கிளம்பிருங்க. எதுக்கு அப்படி அழகான பிள்ளைய கூட்டு போறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கல்ல.
என்ன கூட்டிகிட்டு போறது? சரி, இப்ப நான் கேட்கிறேன், என்ன?
ஆனால் ஒரு டெஸ்ட்டு. என் தங்கச்சி உள்ளதான் இருக்கு.
சரி,
ஆனால் தங்கச்சி மட்டும் இல்லை, நிறைய பொம்பளை பிள்ளை இருக்குங்க.
அதானே நிறைய சத்தம் கேட்டுச்சே.
இதுல எது ஏன் தங்கச்சின்னு நீங்க சரியா பார்த்து சொல்லணும்.
அப்படியா?
சொன்னா பொண்ணு உங்களுக்கு.
எனக்கிட்டயே வந்து சோதனை வைக்கிறீங்க.
ஆமாங்க.
1000 மும்மலை வரியா அனுப்பினாலும் வள்ளி யாருன்னு சரியா கண்டுபிடிச்சு போடுனியா? ஆமா, ஏன்னா சின்ன பிள்ளையில பார்த்தா மச்ச அடையாளம் சரியா அப்படியே இருக்கு. ஆமாங்க. சாணட்டுமா?
ஏங்க விரட்டினா புள்ள வரும்.
ஆ ஆ
எது தங்கச்சின்னு சரியா பார்த்து சொல்லணும்.
அப்படியா?
ஓகே,
ஆமாங்க. ஆமா, தெரியும்.
விரட்டுங்க பார்க்கலாம்.
போற மாதிரி போறேன், வர்ற மாதிரி வரட்டும். அதனால வள்ளி யாரு எனக்கு தெரியும். காரணத்தினால பாதுவார் பகுதி பாரதி வருவா நீங்களே
அலைதுமான்களே மாணவர்களே நீங்களே
மலைவி குருமான்களே வருமானங்களே நீங்களே
கைகள்.
நீங்களே.
ஏய், இவர் யார் தெரியுமா? இவர் யார் தெரியுமாடி? மான தேடி வந்திருக்கிற மாமா. இங்க வாங்க மாமா, உங்களுக்கு விஷயம் சொல்றேன்.
என்ன விஷயம்?
நீங்க இங்க என்னத்தவர் தானே?
ஆமா, என்ன விஷயம்?
உங்கள்கிட்ட சின்ன விஷயம் கேட்கலாமா? எங்க குலத்துக்குன்னு சில பண்புகள் இருக்கு.
என்ன பண்புகள் இருக்கு?
இதை யாருன்னு சொல்லணும்னா ஒரு போட்டி.
யாரா? என்ன போட்டி?
இந்த போட்டியில ஜெயிச்சுட்டா இதை யாருன்றத நான் சொல்லிடுவேன்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
இந்த போட்டி எனக்கு வைக்கிற போட்டி இல்ல, உங்களுக்கு வைக்கிற போட்டி.
சரி, என்ன போட்டி?
எங்களுக்கு சில பழக்க வழக்கம் இருக்கு.
எப்படி?
சந்தோஷமா இருந்தாலோ யாராவது விருந்தாடி வந்தாலோ ஆடி பாடி வரவேற்போம்.
சரிங்க. அப்படியா?
நாங்க மட்டும் ஆட மாட்டோம், கூட வந்தவரும் சேர்ந்து ஆட வைப்போம்.
சரி. ஓ, எல்லாரும் குதூகலமா இருக்கணும்ன்றீங்க.
இப்ப நீங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, எங்களோட சேர்ந்து நீங்களும் ரெண்டு ஆட்டம் ஆடுங்க.
ஆமாங்க. அப்படியா?
யாருன்னு சொல்றேன்.
என்னையா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? அந்த பிள்ளைய பாக்குறது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
தெய்வான சக்கலத்தி பள்ளிக்கூடத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி தின கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கலத்தி வள்ளி கோலத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் தினம் நடக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் தினம் நடக்குதடி.
அடி என்னடி
தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒரு ரெண்டாக மாறட்டுமே. கல்லு அடி மூக்கு அடி பல்லு அடி மொத்தமா கல்யாண வைபோகம்.
அடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சகப்பு மச்சான இழுக்குதடி. மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்மூரு மீனாட்சி அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால வட்டி கண்டாங்கியர் கையால கட்டி விடவா. அடி அடி முத்தே அடி முத்தே அடி முத்தம்மா கல்யாண வைபோகமே.
அடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
திருக்கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு வச்சால இழுக்குதடி.
எப்ப ஆடுவ? எப்பதான் ஆடுவ?
5-6 ரூபாய்க்கு பணிமா 6 ரூபாய்க்கு
மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரி மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
ரொம்ப சந்தோஷம். அதனால வள்ளி யாரு எனக்கு தெரியும். ஏவா ஏவா வான்றல்ல,
ஏ என்னையா
இங்க நில்லு, நில்லு. எனக்கு தெரியுதா யாருன்னு? தெரியுதா தெரியலையா? தெரியுதா தெரியலையா? தெரியுதா தெரியலையா? ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன?
ஏதோ பயத்துல இருக்கு. ஆமா, யாரோ ஒருத்தர் கையை பிடிக்கிறாரு பயத்துல இருக்கு. வர்றேன், போயிட்டு வர்றேன்.
ஏ நீயே பயத்துல நிக்கிற, எனக்கு தெரியாது எதுக்கு நிக்கிறேன்னு.
என்ன என்ன பையா, என்னையா பையா? ஏய் இங்க வாரியா?
அப்புறம் எடுத்து ஏன்டா சங்குன்னு பாத்துக்க. நான் கேக்குறேன், இந்த அழகு பதுமை யார் தெரியுமா?
என்ன ஆறு வள்ளி இங்க வாரு.
இது யார்? இது எங்க மாசம் தொட்டு போடுவா பண்ணி.
என்ன என்ன ஐயா? ஏய் என்ன சொல்ல வர்ற?
இது அழகு பதுமை யார் தெரியுமா?
யாரு?
உண்மைக்குமே சொல்றேன், மேடை அறிய சொல்றேன், இது உங்களுக்கு தங்கச்சி.
என்ன என்ன சொல்ல வர்றீங்க? தங்கச்சியா?
ஆமா
அப்பா உனக்கு தங்கச்சி.
தங்கச்சி.
உனக்கு தங்கச்சியா?
ஆமா உங்க தங்கச்சிங்க.
உனக்கு தங்கச்சியா? எனக்கு தங்கச்சியா? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பொண்டாட்டி வேணும், உனக்கு அப்பாட்டின்னு வச்சுக்க.
உனக்கு பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்? டேய் தங்கச்சி, அட என் செல்லமே, அருமை தங்கையே, ஆமா, அப்ப ஏன் தங்கச்சி மாறி ஓ தங்கச்சி.
ஒரு தங்கச்சிங்க. என் தங்கச்சி உக்குரமா இருக்கு, கோளாற ஓடி இருக்கு. தங்கச்சி தங்கச்சி, அடே அப்பா.
கண்ணங்காரி தகிலி கட்டழகி தொட்டகிலி அண்ணனடை போட்டானடி. என் செல்லமா சொன்ன மொழி கேட்டானடி.
ஏ தையர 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 தையர.
தையர் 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 யாரா தையாரா தையர் தையர்.
தனனா தனனா தனனா.
தங்கச்சி நடக்க கூடாத நடந்துருச்சுடா.
நே என்னண்ணே?
தங்கச்சி, நம்ம இடத்திற்கு ஒரு வேடூராகப்பட்டவர் வருகை தந்திருக்கிறார்.
அண்ணே அண்ணே, நம்ம நம்பிராஜன் கூட்டத்துக்கு வாரிசு வரப்போதா?
என்னத்தா இல்ல, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
இல்ல, அவன் அப்படித்தான் செய்வேன் தெரியும் எனக்கு. சாரி என்னண்ணே
அங்க எப்படி ராணுவமே நிக்கிறப்ப காலிச்சானுமா?
சேனல போரு போவாத.
தங்கச்சி
ஏய், என் தங்கச்சி எப்படி இருக்கு?
ஏ
அப்ப உள்ள வா, உனக்கு இருக்கு.
மோசமான சுரட்டை. அண்ணே என்னண்ணே
தங்கச்சி வந்த வேடுவர் நம்ம இடத்துக்கு மானம் கட்டு வந்திருக்காப்புல.
மானம் கெட்ட
நம்ம தான் கெடுக்கணும் மானம் கேட்டு.
மானை கேட்டு வந்திருக்காரு.
ஆமாத்தான் பார்க்கலத்தான், பார்க்கல பார்க்கல.
அவர் கேட்டு வந்த மாதிரி பாத்தீங்களா? அதான் நீ பாத்தியா? ஒண்ணுமே பார்க்கல. இங்க வா, இங்க வா.
நீயும் பாக்கலையா?
நாங்க ரெண்டு பேரும் ரூம் பார்க்கல
சத்தியம் பண்ணு, நீ ஒண்ணுமே பார்க்கலன்னு.
ஒண்ணுமே பார்க்கல, ஒண்ணுமே பார்க்கல,
ஒண்ணுமே பார்க்கலே. நல்லா சத்தமா பேசு.
பார்க்கலே.
ஒண்ணுமே பார்க்கல.
வெறி பிடிச்சிருச்சே.
பார்க்கல, ரெண்டு பேரும் மான பார்க்கல, பார்க்கல, பார்க்கல.
பார்க்கல.
இல்ல
மான் இல்ல, அதனால கேட்கவே மாட்டாப்புல.
ஏப்பா நீங்களாம் மான பாத்தீங்களா? பார்க்கல. எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க, கிளம்புங்க, நாங்களும் வீட்டுக்கு போறோம்.
எதுக்கு? ஐயோ அப்பா, அவர் எப்ப வந்துடுறாரு.
வாங்க வாங்க எல்லாரும் போவோம்.
தங்கச்சி இந்த பாத்தீங்களா, இவர் இதே இடத்துக்கே வர்றாப்புல. இவர் நம்ம இடத்துக்குள்ள. தங்கச்சி ஒரு விஷயம் சொல்ல பார்த்தா, மானுன்னு கேட்டிருந்தா அண்ணன் விரட்டி கூட பிடிச்சிருப்பேன்.
என்னன்னே? சரி சரி.
இவர் மானை இன்னைக்கு தொலைக்கல, தொலைச்சு 2 நாள் ஆச்சு.
ஆ
2 நாளா மான காட்டுக்குள்ள தேடுறாப்புல.
ஆ ஆ
பசி மயக்க வேற, எப்படி நாது நம்ம கிட்ட வாங்கி குடிச்சு போடணும்னு நிக்கிறாப்புல.
சரி, நான் கொடுத்துறேனே, போதும்ன்ற அளவு கொடுக்குறேன்.
நீ கொடுத்துரு போதும், கடற்கடன் குடி.
சரி, ஆக மான தேடி வந்திருக்காரு. அவர் தேடி வந்த ரெண்டு பேரும் பார்க்கல. உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேலை?
ஒரு புடுங்குற வேலையும் கிடையாது.
ஆமா போங்க. ஆமா.
ஏய் உள்ள போய் பார்த்து.
வென்றாரே வரவேற்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு என்று இருக்காங்க. வாருங்கள், விடுவரை வருக. இவ்விடத்தின் தலைவி என்ற தன்மை உங்களை வரவேற்பது நமது குல பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும் பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையை கேட்கொள்ள வெள்ளெடுத்து விளையாடு வேடுவர் குலமகனே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடு உயிர் குணத்தவரே வருக. பறவைகளில் கரன் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அனந்தன் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களின் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் இந்திரனை போல, சேனாதிபதி முருகனைப் போல தோற்றமளிப்பவரே வருக வருக. இந்த குறிஞ்சி நில வேந்தனாகிய நம்பியின் வளர்ப்பு புதல்வி நான் தாங்க. தாங்கள் மானை தேடி வந்ததாக தெரிவித்தார்கள். கட்டுக்காவல் மட்டும் காவல் இருக்கின்றோம். நீங்க தேடி வந்த மான அண்ணனும் பார்க்கல, தோழி பெண்ணும் பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் உங்க மான் எப்பேற்பட்ட மான் தேடி வந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா? உங்க மான் என்ன மானு, அது எப்பேற்பட்ட மானு, அதை எப்படிலாம் பிடிக்கப்படுகின்ற விஷயத்தை கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க வாங்க.
ஆக ஏன் வந்து எதுக்காக என்ன காரணம்? அண்ணனை தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள் நினைக்கிற காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகிற ஒரு மான் கூட்டம். மான் கூட்டத்திலே எத்தனை மான்கள் இருந்தாலும் நான் பார்த்த ஒரு மான், அழகான மான், அவருடைய மானை பிடிக்கணும். கிட்ட இறங்குகின்ற பொழுது உங்க அண்ணே கெட்டிக்காரன் தடுத்து நிறுத்தி விட்டான். தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி வரணும். மானை பிடிக்கிறதுக்கே மான்னா சாதாரண மான் கிடையாது. மானினுடைய பெருமையில சொல்ல நிறைய சொல்ல இருந்தாலும் மானும் கட்டழகு நிறைந்த கனிவான மான் என்ற காரணத்தினாலே கட்டழகு நிறைந்த மானம்மா,
கட்டழகு இந்த மானமா.
கட்டழகு நிறைந்த காண்பதும் அதிசயிக்கும் மானம்மா, கனிவானமான் தரமறியாதம்மா,
கனிவானமா நல்ல மரியாதமா,
கணக்காக அதை பிடிப்பே நான் தானமா, உள்ளே உந்தனந்த மானமா, ஒரு துணையாயிருப்பவனும் நானமா, அது அழகானமான் தேட கிடைக்காதமா, அன்பாக நான் பிடிப்பேன் பாரம்மா.
மானமா,
குறிஞ்சில வந்த மானம்மா, ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா, குறிஞ்சில வந்த மானம்மா, குறையேதும் இல்லாத மானம்மா, குணமானமான் தரமறியாதமான், அது குணமானமான் தரமறியாதமான், கணக்காக அதை பிடிப்பேன் நான் தானமா, உள்ளே உந்தன் மானமா, ஒரு துணையாயிருப்பவர் நானம்மா.
மானமா, மானமா.
சாது விமானம் சன்னியாசிக்கு உண்டு. வாங்க டோரி, உங்க மான் இங்கதான் இருக்கு அப்படின்னு நீங்க உடனே காட்டணும். மானை பிடிக்கிறது இருக்கீங்க, பாக்குற அழகான பெண்மணியா இருக்கீங்க, உங்க மனசும் அப்படிதான் நினைக்கிறேன். ஒரே ஒரு தடவை மானை பிடிக்கிற சம்பவம் சொல்லுங்க பாப்போம்.
மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற முறையில் அனுமதி. குட்டி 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 குட்டின்னு கட்டிக்காரத்தனமா சுட்டித்தனமான ஒரு பேச்சு, அருமையான பாடல், நல்லதொரு தீர்மானம். மான் எங்கப்பா இருக்கு?
மான் இங்கதான் இருக்கு.
மான் இங்கதான் இருக்கா?
ஆமாங்க.
எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையில இருந்து வர்றேன்.
வெள்ளி மலைனா என்ன மலை? கழகுமா மலைன்னு.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட மலையில இருந்தது என்ன மலை?
வேள்விமலை.
வேள்விமலை சாரல்.
ஆமாங்க.
வேள்வி என்றால் யாக வளர்க்கக்கூடியது.
வேள்வி என்றால் யாகம். யாகம் வளர்க்கிறது முனிவர்கள்.
முனிவர்கள் வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? நீங்க
முனிவர்கள் வரக்கூடியதுல உங்களுக்கு என்ன வேலை நான் கேட்கிறேன்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன தெரியுமா?
என்னை எதிர்த்து பேசுற ஆம்பளை கண்டாலும் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
சத்தம் போட்டு பேசுற பொம்பளை கண்டாலும் எனக்கு பிடிக்காது.
அது சத்தம் போடணுங்க. சத்தம் இல்லாதவன் சத்தம் போனத்துக்கு சமம் இருக்காங்கல்ல.
அப்படிங்களா?
சத்தம் இருக்கணும்.
சரிங்க,
யாரு எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குல்ல. சரி, அதெல்லாம் சரி.
உண்மைதானே? சரிங்க.
நீங்க வர வேண்டிய காரணம் என்ன?
மான தேடி வந்திருக்கேன்.
மான் இருக்கா? நீங்க வேடுவர் தானே?
மான் இருக்கிறனால வந்திருக்கேன். ஆமாங்க.
ஒரு வேடுவர் கையில என்ன பொருள் கொண்டு வரணும்?
என்ன கொண்டு வரணும்?
என்ன பொருள் கொண்டு வரணும்?
என்ன கொண்டு வரணும்?
ஏன் தெரியாத?
என்னது?
அண்ணே வேடுவர் தானேயா, கையில என்னையா பொருள் கொண்டு வரணும்?
சரி, ஒரு வேடு வரணும் என்ன பொருளா இருக்குன்னு கேக்குறீங்களா?
ஆமா,
ஏன்னா வில்லு இருக்கணும், அம்பு இருக்கணும், அம்பரா தூணி இருக்கணும், அதே மாதிரி பல அம்புகள் நிறைய இருக்கணும்.
வில்லு அம்பு அம்புரா துணி தேவ தேவதானே.
ஆமாங்க.
ஆக வில்லு அம்பு அம்புரா துணி தேவ.
சரிங்க.
சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தார்ல, அதுக்கு பேர் என்னங்க?
ஆமாங்க.
சிவபநாகம் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
மன்மதை ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதுக்கு பேர் என்னங்க?
ஆமாங்க. ஆமா.
கருமுன்னு சொல்லுவாங்க.
சரி.
மகாவிஷ்ணு ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சாரங்கம்னு சொல்லுவாங்க.
உண்மை.
அர்ஜுனன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, காண்டிபம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ராமன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு சொல்லுவாங்கல்ல.
கோதண்டம். ஆமாங்க.
அவங்க எல்லாம் வச்சிருக்காங்கல்ல.
சரிங்க.
ஏப்பா நீ வேட்டைக்காரு வேடுவரு, எங்கயா வில்லு அம்புரா துணி எல்லாம் எங்கப்பா?
ஆக இதுகெல்லாம் வேற மான்களை வேட்டையாடுறதுக்குன்னா இதெல்லாம் தேவை.
சரி, ஏத்தா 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 என்னத்தா
ஆனா இந்த மானை பிடிக்கிறதுக்கு எதுக்குமே தேவையில்லை. ம்.
அவ்வளவுதான், வீட்டுக்கு வரப்படுறாங்க.
வந்தீங்க, நல்லா தூங்குனீங்க, கிளம்பிட்டீங்க, போயிட்டு வாங்க.
என்னத்தான்னா ஆ ஆ
யார் யார் எந்திரிச்சு போறீங்களோ நல்லபடியா போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
சரிங்க.
சொல்லுங்க.
ஆமாங்க. அதனால மானை பிடிக்கிறதுக்கு, ஆனா இந்த மானை பிடிக்கிறதுக்கு வேற எந்த ஆயுதமும் தேவையில்லை.
அப்புறம் என்ன ஆயுதம்?
கை மட்டும் போதும்.
கையாலையா? அது என்னப்பா அது?
கையால பிடிச்சிருவேன். இது அம்பு. அம்பு சிலிமுகம்.
அம்பெல்லாம் சரி, அம்பு சரி, வம்பு பண்ணா உடம்புல தெம்பு இருக்காது.
நீங்க வீம்பா பேசுறீங்க, பெரிய வம்பா போய் பாத்துக்கங்க.